நீதிமொழிகள் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அல்லே ஆ பரிசுத்தத்தின்
பரிசுத்தரின் அறிவே அறிவு. பரிசுத்தரின் அறிவே அறிவு.
ஆ பரிசுத்தத்தின் பரிசுத்தரின் அறிவே அறிவு. அலேலூயா, அலேலூயா, அலேலூயா. இவ்வளவு நேரம் பார்த்த காரியம் இந்த வசனத்தில் தெளிவாய் சொல்லப்பட்ட கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அலேலூயா, அலேலூயா. இந்த வேத பகுதி யாவும் நமக்கு தெரியும். ஆகிலும் ஆண்டவர் ஏன் இன்றைக்கு சொல்லித் தருகிறார்னா, இயேசுவின் நாமம் தேனிலும் இனிமையான என்பதை நீங்களும் நானும் ருசி பார்க்க வேண்டும். அலேலூயா, அலேலூயா, அலேலூயா. அதே நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
மூடர் ஞானத்தையும் போதகத்தையும்
ஆ மூட ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறான்.
அசட்டை பண்ணுகிறார்.
அலேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை ஆண்டவர் நமக்கு போதித்து தருகிற காரியத்தை நீங்கள் அசட்டை பண்ணுகிறீர்கள் சொன்னா நான் சொல்லலை. அலேலூயா, அலேலூயா. நீங்க மூணுனா இல்லைன்னு நான் விசுவாசிக்கிறேன். அலேலூயா, அலேலூயா. நீங்க கர்த்தருடைய ஞானத்தை பெற்றவர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அலேலூயா. கர்த்தருடைய ஆலோசனையை சுதந்திரமாய் பெற்றுக்கொள்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அலேலூயா, அலேலூயா. அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலே அதிகமாய் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுகிற கர்த்தர் நல்லவர். அலேலூயா. எட்டாவது அதிகாரம் நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க.
தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம்.
தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். அலேலூயா, அலேலூயா, அலேலூயா. இப்ப கர்த்தருக்கு பயப்படுற பயம் பயம் என்று சொல்லி ஆமா நீங்க குழம்பி போயிருக்க. ஆனா வசனம் சொல்லுகிற தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அலேலூயா, அலேலூயா, அலேலூயா. கர்த்தர் நீங்க சொல்லலாம், பாஸ்டர் எங்களுக்கு தீமையான காரியம் ஒன்றுமில்லை பாஸ்டர், கர்த்தர் எங்களை நன்மையான காரியத்திலே காத்து கொண்டு வருகிறார் என்று நீங்க சொல்லலாம். அலேலூயா. ஆனா ஒரு சிறு அவிசுவாசம் வருது பாருங்க, சிறு நம்பிக்கை குறைவு வருது பாருங்க, சோர்வு வருது பாருங்க, இதெல்லாமே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். அலேலூயா.